ஐபிஎல் பதினெட்டாவது சீசன் மார்ச் இருபத்திரண்டாம் தேதி முதல் துவங்கவுள்ளது. முதல் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் ஆகிய அணிகள் மோதவுள்ளன. இதனைத் தொடர்ந்து மார்ச் இருபத்திரண்டாம் தேதி சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் ஆகிய அணிகள் சேப்பாக்கத்தில் மோதவுள்ளன. இப்போட்டிக்கான இரு அணிகளும் தீவிரமாக தயாராகி வருகிறார்கள். இந்நிலையில் பதினெட்டாவது சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் யார் யார் இம்பாக்ட் வீரர்களாக இருப்பார்கள் என்பது குறித்து தகவல் வெளியாகி உள்ளது. யு ஒன்று யு அன்ஷுல் கம்போஜ். வளர்ந்து வரும் வீரர்களுக்கான ஆசிய கோப்பை டி இருபது தொடரில் அன்ஷுல் கம்போஜ் தொடர்ந்து அபாரமாக பந்து வீசினார். இவரால் லைன் லெந்தில் நல்ல கண்ட்ரோலை கொடுக்க முடியும். மேலும் இரண்டு பக்கங்களிலும் ஸ்விங் செய்யும் ஆற்றல் இருப்பதால் தீபக் சஹாருக்கு மாற்றாக பவர் பிளே பவுலராக இவர் இருப்பார் என கருதப்படுகிறது.